ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே டெம்பரவரி ஆனால் சேமிக்கிறது தான் பெர்மனெண்ட் சப்போர்ட் இன்றைக்கி நம்ம ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து எப்படி சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் சேமிப்பு ஒருவரால் மட்டும் முடியாது குடும்பம் முழுக்க பங்கு வச்சாதான் ஃபியூச்சர் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃபஸ்ட்டு ஆண்களோட பங்கு எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன் ஆண்கள் பொதுவாக குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறதுல மெயின் ரோல் பண்ணுவாங்க அவர்களோட பங்கில் சம்பளம் வந்த உடனே ஒரு பர்சன்டேஜ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் ரெண்டாவதாக மாதாந்திர பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு வெளியே செலவுகளை அவாய்ட் பண்ணுங்கள் போனஸ் ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா இன்கம் வந்தாலும் அதை அந்நெசரியாக செலவு பண்ணாமல் ஃப்யூச்சருக்காக வச்சுக்கோங்க இப்படி இருந்தால் வீட்டுக்கு ஸ்டெபிலிட்டி வரும் சம்பாதிக்கிறது மட்டும் போதாது அதை சேஃபாக வைக்கிறதும் முக்கியம் ரெண்டாவது பெண்களின் பங்கு பெண்கள் தான் வீட்டோட ரியல் மேனேஜர்ஸ் டெய்லி எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ணுவது பெண்களின் கையில் தான் இருக்குது ஷாப்பிங்க்கு போகும்போது லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வாங்கினா வேஸ்டேஜ் குறையும் கிச்சனில் ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணினா மந்த் எண்டில் பெரிய சேவ் ஆகும் சில பெண்கள் சைட் பிஸ்னஸ் அதாவது டெய்லரிங் ஆன்லைன் ரீசெல்லிங் பண்ணி கூடுதலாக ஃபேமிலியோட இன்கமுக்கு ஆட் பண்ணுறாங்க பெண்கள் சேவ் பண்ணுறது தான் வீட்டுக்கு பெரிய பேக்போர்ட் அந்த ஸ்மார்ட் சேவிங்ஸ் தான் வருட முடிவில் பெரிய அமௌண்ட் ஆகி போகும் தேர்ட் பிள்ளைகளோட பங்கு சேமிப்பு ஹாப்பிட் பிள்ளைகளுக்கு சைல்ட்ஹுட்லேயே கற்றுக் கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்குற பேக்கெட் மணிலேருந்து கொஞ்சத்தை எடுத்து ஒரு உண்டியல் கொடுத்து அவங்கள சேமிக்க சொல்லுங்கள் அவங்களுக்கு தேவையான டாய்ஸ் புக்ஸ் சிறிது நாள் சேவ் பண்ணினா வாங்கலான்னு கற்றுக் கொடுங்க பேரண்ட்ஸ் மோட்டிவேட்டு பண்ணணும் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணணும் எக்ஸாம்பிள் பிள்ளை பத்து ரூபா சேவ் பண்ணால் பேரண்ட்ஸ் கூட இன்னொரு பத்து ரூபாயை கொடுத்து இதையும் சேர்த்து சேமிப்பான்னு நம்ம சொல்லணும் இது அவங்களுக்கு பணத்தின் மதிப்பை தெரிய வைக்கும் ஃப்யூச்சரில் அவங்க செலவு பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருப்பாங்க ஃபேமிலியோட சேமிப்பு ஹேபிட் வந்து சேமிப்பு ஸ்ட்ராங்கஸ்ட் ஆகணும்னா அது ஒரு ஃபேமிலி கல்ச்சர் ஆகும்போது தான் சண்டே நைட் ஃபேமிலியோடு சேர்ந்து எக்ஸ்பென்ஸை ரிவ்யூ பண்ணுங்க தேவையில்லாத செலவை அவாய்ட் பண்ண திட்டம் போடுங்க பிள்ளைகளையும் அந்த டிஸ்கஷனில் சேர்த்துக்கோங்க இப்படி எல்லாம் பங்கு வச்சா சேமிப்பு ஒரு ஹேபிட் ஆகிடும் அப்போ வாழ்க்கை எதுவானாலும் அந்த குடும்பத்துக்கு பணம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிப்பது நம்ம ஸ்ட்ரென்த் ஆனால் சேமிப்பது தான் நம்ம ஃப்யூச்சருக்கான பாதுகாப்பு ஆண்கள் ஸ்மார்ட்டாக சம்பாதிப்பதை சேவ் பண்ணணும் பெண்கள் தினசரி செலவில் கண்ட்ரோல் பண்ணணும் பிள்ளைகள் சிறிய வயசுலேயே சேமிப்பதாகிட்ட கற்றுக் கொடுக்கணும் இப்படியே எல்லாரும் சேர்ந்து சேவ் பண்ணினா எந்த சூழ்நிலை குடும்பம் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காகும் சம்பாதிப்பது டெம்பரவரி ஆனால் சேமிப்பது தான் பெர்மனண்ட் சப்போர்ட் இந்த டிப்ஸ் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் அதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் பாய் தேங்க் யூ